கும்பராசி மையன்பர்கள், கும்பராசி மையன்பர்களுக்கு வந்து குருநாதர் தான், வேறு யாரும் குரு தான், பிரகஸ்பதி தான். மஞ்சள் மூணா நம்பர் அதிர்ஷ்ட நம்பர், மஞ்சள் கலர் அதிர்ஷ்ட கலர். இதில் குருஷேத்திரம்னே ரெண்டு விஷயம் சொல்லலாம். கேரளா வரைக்கும் போகணும். கேரளாவில் இருக்கவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இங்கேருந்து போனால் குருவாயூர் தான் உங்களுக்கு. குருவாயூர் குருவின் ஸ்தலமே அதுதான். குருவாயூர் அப்பனையும் கும்பிடலாம், தப்பு இல்லை. தமிழ்நாட்டில் பிறந்தவங்க பூராமே சுவாமி மலை போயிருங்க, குருவின் ஸ்தலம் அது. என்னுடைய அனுபவத்தில் சுவாமி மலை குருவின் ஸ்தலம். குருவா நினச்சி குருவாய் அருள்வாய் அப்படின்னு போயிட்டு குகனே முருகா அப்படின்னு போயிருங்க, கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும். கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மஞ்சள் கலர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மூணாம் நம்பர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் கும்பத்துக்கு. கும்பம் செல்ல வேண்டிய இடம் சுவாமி மலை. சுவாமிமலை சுவாமிநாத சுவாமியினுடைய ஃபோட்டோ வச்சுக்கணும். முருகப்பெருமான் தான், சாட்சாத் முருகப்பெருமான். அங்கே தான் போகணுமான ஸ்பெஷல் அது. எல்லா முருகன் கோயிலுக்குமே நீங்கள் செவ்வாய்க்கிழமை தான் உங்களுக்கு சிறப்புக்குரிய நாள். செவ்வாய்க்கிழமை சிறப்புக்குரிய நாள். மிக சிறப்புக்குரிய நாள் எதுனா வியாழக்கிழமை, மறந்துடக்கூடாது. நான் அதை அழுத்தமாக சொல்கிறேன். ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காசு பணம் நிறைய சேர்னா வியாழக்கிழமையை தேர்வு பண்ணுங்க. எப்போதுமே நீங்கள் வியாழக்கிழமையில் முருகன் கோயிலுக்கு போங்க. ஏன்னா குருவுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. எப்படி குரு பகவானுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்கள். மஞ்சள் கலர், மஞ்சள் கலர் சே மஞ்சள் வச்சா கட்ட மாட்டேன் சார், எனக்கு பிடிக்காது அப்படின்னா கைக்குட்டியாவது மஞ்சள் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தங்கம் போட்டுங்க உடம்புல. கும்பராசிக்காரன் தங்கம் கையில் அணிஞ்சிருந்தாலே யோகம்தான். குரு என்றைக்கும் வாத்தியார் சொல்லி பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியாரையோ சின்ன பிள்ளைங்கள்ட்டையோ வம்பிழுத்துறாதீங்க. சின்ன பிள்ளைகளை அடிக்காதீங்க தயவு செஞ்சு. சின்ன பிள்ளையோட கோபத்துக்கு ஆளாகாதீங்க. வாத்தியாருடைய கோபத்துக்கும் ஆளாயிடக்கூடாது. கும்பராசிக்காரன் மட்டும். குரு சாபம் உங்களுக்கு மற்ற ராசிக்காரனோட உங்களுக்கு ரொம்ப பொல்லாதது, ஞாபகத்தில் வச்சுக்கணும். கண்டிப்பாக கும்பராசிக்காரன் குரு சாபம் பெற்றிருப்பான் கண்டிப்பாக. அதெல்லாம் நீங்கள் மாற்றிக்கணும், சரியா? இது மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் சைவமாக இருக்க பாருங்கள், நல்ல மாற்றம் கிடைக்கும். கும்பத்துக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை முன்னேற்றம் வர்றதுக்கு அடிப்படை காரணம் என்னென்னா, அந்த ஒன்பது கோள்கள் இருக்கக்கூடிய பிரகஸ்பதியை வலம் வரணும். அதாவது நவக்கிரகங்கள் மேடைக்கு போயிட்டு நவக்கிரகத்தில் வந்து குருவை வணங்குங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொண்டக்கடலை இதெல்லாம் அவிச்சு கொண்டு போய் தானமாக கொடுங்க. சின்ன குழந்தைகளுக்கு புத்தகம் சிலேட்லாம் வாங்கி கொடுங்க, நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். குழந்தைங்க தான் குரு. குரு ரெண்டு விஷயங்க, குழந்தைங்க குரு. அதே மாதிரி நமக்கு ஆலோச நமக்கு வந்து ஆக ஆலோசனை சொல்லக்கூடியவர்கள், அதாவது அறிவாளிகள், வயது முதிர்ந்த அனுபவசாலிகள், ஞானிகள், இவங்கெல்லாம் நமக்கு குரு தான். சித்தர்கள்லாம் நமக்கு அந்த ஸ்தானம் தான். கும்பராசிக்காரன் கண்டிப்பாக வந்து பிரகஸ்பதியை வந்து வணங்குறதுல மிகப்பெரிய ஒரு யோகமும் முன்னேற்றமும் இருக்குது. தங்கம் அணியணும். மூன்றாம் நம்பர் வீடு, வாசல், வண்டி, வாகனம் எல்லாம் மூணாம் நம்பர் வர மாதிரி பார்த்துக்கணும். வியாழக்கிழமையில் ஒரு காரியத்தை செய்யணும். மாபெரும் வெற்றியை ஈட்டுவீர்கள். அப்புறம் இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். ஒரு நாற்பத்தெட்டு நாள் விடாமல் இதெல்லாம் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக லைஃப்பில் வந்து ஒரு சேஞ்சஸ் இருக்கும். இல்லை சார் இவ்வளோ பண்ணி எனக்கு ஒன்றும் சரியாக வரல சார் அப்படின்னு எதுவும் புலம்புனீங்கன்னா, ஆண் பெண் ரெண்டு பேத்துக்கு தான் சொல்கிறேன், புலம்புனீங்கன்னா கும்பராசிக்காரங்க கவலையே விட வேண்டாம், எனக்கு ஃபோன் அடிங்க. ஏன்னு கேட்டால் ரெண்டு விஷயம் இருக்குது. உண்மையிலேயே ஜாதகம் கூட உங்களுக்கு கரெக்டாக இருக்காங்கன்னு நம்ம செக் பண்ணணும், பார்த்துக்கலாம். சரியா? நல்லது. Arputham Anantham.